எல்லாரும் நான் சொல்றத நல்லா கேட்டுக்குங்க.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
உணவு பஞ்சங்கிற உலகத்துல 9 பேர் சாப்பிடக்கூடிய உணவை ஒரே ஆள் உட்காந்து சாப்பிட்றான் பாரு, அவனை முதல்ல குத்துவேன்.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை.
5 வேளை டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆறாவதா ஒரு காஃபி கொடுங்கன்னு கேட்கறான் பாரு, அவனையும் குத்துவேன். அடுத்தவனுக்கு வச்சிருக்க சோத்தை எடுத்து ஆட்டையை போட்டு சாப்பிட்டுட்டு அழகா நடந்து போறான் பாரு, அவனையும் குத்துவேன்.
ஐயோ ஐயோ!
இப்போ எதுக்கு என்ன குத்துன?
ஏண்டா பிக்காளி பையில 3 தட்டு இட்லி ஊத்தி வச்சேன், நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கூட பார்க்காத மொத்தத்தையும் நீ முழுங்கிட்டு வந்த. எவனோ ஒருத்தன் தின்னான்றதுக்காக வந்து உக்காந்துக்கின்னு தின்னவனை குத்தணும் குத்தணுன்றிய, முதல்ல உன்னை குத்தணும்டா.
Shut up your mouth.
அப்படியே இவனுக்கு இந்தியன் தாத்தான்னு நினப்பு. மூஞ்ச பாரு, ஐயோ ஐயோ.
மானங்கட்ட மடப்பயல, நீ மான் இல்லடா, தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேசக்கூடாது.
பரவாயில்ல, உணவு பஞ்சங்கிற உலகத்துல 9 பேர் சாப்பிட வேண்டிய உணவை ஒரே ஆள் சாப்பிட்றான் பாரு, அவனை குத்துவேன்.